தமிழ்நாட்டின் முக்கியமான சுற்றுலா தலங்களில் rope car சேவைகள் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. முதல் கட்டமாக எங்கெங்கெல்லாம் இந்த rope car சேவை வர இருக்கிறது பார்க்கலாம். மத்திய அரசின் பர்வதமாலா பரியோஜனா திட்டம் சுற்றுலா, புனித யாத்திரை மற்றும் மலைப்பகுதிகளை இணைக்கும் வகையில் ropeway போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி தேசிய நெடுஞ்சாலைகள் தளவாட மேலாண்மை லிமிடெட் தமிழ்நாட்டில் ஆறு ropeway திட்டங்களுக்கான விரிவான திட்ட அறிக்கைகளை தயாரிக்க தொழில்நுட்ப ஆலோசகர்களிடமிருந்து விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் உள்ள பர்வதமலை, ஊட்டியிலுள்ள கிளைன்மோர்கன் சிங்காரா மின் நிலையம், குரங்குனி டாப் ஸ்டேஷன், தோரணைமலை முருகன் கோவில் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள சதுரகிரி மலைகளில் இரண்டு வழித்தடங்கள் என ropeway திட்டங்களுக்கான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த ropeway வழித்தடங்களின் உத்தேச நீளம் ஐநூறு மீட்டர் முதல் நான்கு புள்ளி ஆறு கிலோமீட்டர் வரை இருக்கும். தேர்ந்தெடுக்கப்படும் ஆலோசகர்கள் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். இதில் நிலப்பரப்பு மற்றும் புவி தொழில்நுட்ப மதிப்பீடுகள், சீரமைப்பு திட்டங்கள், செலவு மதிப்பீடுகள், போக்குவரத்து தேவை பகுப்பாய்வு, சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு தாக்க மதிப்பீடுகள், திட்ட அமைப்பு மற்றும் சலுகை ஆவணங்களை உருவாக்குதல் ஆகியவை அடங்கும். மேலும் சட்ட ரீதியான அனுமதிகளை பெறுவதற்கும் நிலம் கையகப்படுத்துதல், திட்டங்களுக்கு ஆதரவு அளிப்பதும் அவர்களின் பணிகளில் அடங்கும். இந்த ropeway திட்டங்களுக்கான முன்மொழிவுக்கான கோரிக்கை திட்டப்பணிகளை நிறைவு செய்ய ஆறு மாத காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளது. அத்துடன் கடுமையான தொழில்நுட்ப மற்றும் நிதி தகுதி அளவுகோல்களையும் வகுத்துள்ளது. தமிழ்நாட்டில் முன்மொழியப்பட்ட இந்த ropeway வழித்தடங்கள் தொலைதூர மற்றும் சூழலியல் ரீதியாக முக்கியமான இடங்களுக்கான அணுகலை மேம்படுத்துவதோடு பயண நேரத்தையும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளையும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.